மகாகவி ஈரோடு தமிழன்பன் அகவை 91 நூல்கள் 91 பதிவு 18. கஜல் பிறைகள் நூலிலிருந்து ஒரு கவிதை. கொன்றை மலர் மஞ்சள் நிறம் எதனுடைய சொந்த நிறம்? வானநிலா கண்டெடுத்த கனவுகளே அந்த நிறம். வானநிலா வட்டமுகம் யாருடைய சொந்த முகம்? தொட்டிலிலே சிரிக்கிறதே மழலையதன் விந்தை முகம். மழலை மலர் குளிர்நகைதான் எங்கிருந்து வந்த நகை? எழுதாத சித்திரங்கள் இங்கு வந்து தந்த நகை. சித்திரங்கள் அழுகின்ற நிலை இங்கே ஏன் வந்தது? சிதைகிறதே இயற்கை எனும் கவலையினால் தான் வந்தது. இயற்கை மனம் சிதைகின்ற துயர இருள் ஏன் மூண்டது? இயற்கையாய் ஏன் இல்லை மானிடம் என்றே மூண்டது. கொன்றை மலர் மஞ்சள் முகம் கண்முன்னே ஏன் கருத்தது? கண்ணுள்ளே நாம் வளர்க்கும் வஞ்சகத்தால் தான் கருத்தது. மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்களின் கஜல் பிறைகள் நூலிலிருந்து கவிதை வாசித்தது கிரேஸ் பிரதிபா.